ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நான்காவது ஒரு நாள் போட்டியில் இந்தியன் அணி ஒரு மோசமான ஒரு தோல்வி வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த போட்டி முடிஞ்சிட்ட பிறகு ரோஹித் சர்மா வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. கண்டிப்பாக இந்த தோல்வியிலேருந்து மீண்டு வருவோம்ன்ற மாதிரி அவர் அழுத்தமாக சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, இந்த போட்டியில் வந்து ஸ்விங் அதிகமாக ஆச்சு இந்த பிச்சில். ஒருவேளை டாஸ் வின் பண்ணியிருந்தா அது எங்களுக்கு ஃபேவரட்டாக முடிஞ்சிருக்கும். அது வின் பண்ணாது வந்து இந்த போட்டியை மாற்றிருச்சு. ஆனாலும் கூட தேவையில்லாத பல ஷாட்டுகளை நாங்கள் விளையாடணும், அதை வந்து மாற்றிட்டு இருக்கலாம்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா வந்து கண்டிப்பாக இதில் வந்து பல பாடங்களை நாங்கள் கற்றுக்கிட்டோம், உண்மையிலேயே வந்து இந்த ஒரு பாடங்கள் எங்களுக்கு நிறைய படிப்பினைகளை கொடுத்துருக்குன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். கண்டிப்பாக இந்த தோல்வியிலேருந்து நாங்கள் மீண்டு ஒரு நல்ல ஒரு ஆட்டத்தோட அடுத்த போட்டியில் வருவோம்ன்ற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக வந்து ரோஹித் சர்மா அவர்கள் பேசியிருக்காரு. கண்டிப்பாக இந்த தோல்வி யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியன் அணியாகட்டும் இந்தியன் அணியோடைய ஆடியன்ஸ் ஆகட்டும் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு போட்டியாக இது முடிஞ்சிச்சு. பட் இதுலேருந்து கண்டிப்பாக இந்தியன் அணி ரெக்கவர் ஆகி கண்டிப்பாக ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் ஒரு சூப்பரான ஒரு அணியாக வருன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணி இந்த தோல்வியிலேருந்து பல பாடங்களை கற்றுக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அடுத்த போட்டியில் வந்து ஒரு சூப்பரான ஒரு வெற்றியோட இந்தியன் அணி கம்பேக் ஆவாங்க. அதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்ற கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.